எல்லாருக்கும் வணக்கம். நாம் பல கதைகளில் கேட்டிருப்போங்க, வீரத்துக்கு பேர் போனவங்க வீர வன்னியர்கள் அப்படின்னு. அதற்கு உதாரணம் தான் 36 வருஷமாக 4 மாநில போலீஸ் மற்றும் ஏன் இந்திய எல்லை இராணுவத்தாலே வந்து பிடிக்க முடியாத ஒரு வீர வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மாவீரர் வீரப்பனார் அவர்கள் எப்படி கடைசி காலகட்டத்தில் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறத வந்து நாம் அந்த இடத்துக்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடந்துட்டு வந்துட்டு இருக்க இந்த இடத்துல வந்து வீரப்பனார் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீட்டுடைய உரிமையாளர் தான் வந்து அந்த நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு. அந்த காவல்துறை உளவாளியால் மாட்டின இடம் இதுதான். வீரப்பன் அவர்களின் ஊரான செங்கப்பாடிக்கும் இந்த ஊருக்கும் நேரடியான ஒரு தொடர்பு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய தும்கலுங்க. இந்த ஊரில் தான் வந்து அக்டோபர் 17 2004ஆம் ஆண்டு வந்து வீரப்பனார் கடைசி காலகட்டத்தில் வந்து இங்கேருந்து ஒரு 200 ஒரு 300 அடி தூரம் போனீங்கன்னா ஒரு துறிஞ்சி மருத்தி பிரிவுன்னு சொல்லி இடம் வரும். அங்கேருந்து ஒரு மாரியம்மன் கோவிலேருந்து ஒரு காட்டு வனப்பகுதியில் ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம வந்து காட்டு வழியில் நடந்து போனீங்கன்னா வீரப்பனார் கடைசி காலகட்டத்தில் உளவாளி மூலியமாக மாட்டின இடம் இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் தான் இருக்குது. வாங்க நம்ம போகலாம். பாட்டி, இந்த பக்கம் யானைலாம் வருதுன்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
ஆனை?
ஆமாம்.
ஆமாம், இதில் தான் வருது. இதில் தான் வந்து அங்கே நெல்கதிரியில் பிள்ளை பார்த்தானே.
அப்படிங்களா? ஆமாம், பார்த்தோம் வழியில்.
அது தின்னு முடிக்குங்கிறாங்க. இதில் தான் போய், இதில் தான் போய்ங்குது. ஆ ஆ,
அப்படிங்களா? சரி.
அதான் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்கன்றாங்க.
பார்த்து போங்க. ஆடம் கப்புன்னு அந்த நிகழடிக்கிங்கன்னா தடான்னு போயிட்டு போகிறீங்க ஆற்றுக்கு.
ம்.
ஆ
ஆ சரி சரி
ஆ
சரி அம்மா,
சரி, பார்த்து பத்திரமா.
ஆ போங்க. ஆ போ.
பத்திரமா போயிட்டு வரோம்மா.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த இடத்துல வந்து யானைகள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த அங்கே வந்து யானையுடைய லத்தியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து வரும்போது வந்து ரொம்ப பாதுகாப்பாக வரணும், ரொம்ப பாதுகாப்பாக போகணும். இந்த உள்ளூர் மக்களுடைய உதவியோடு வரணும். அவங்களோட உதவியோடு தான் நம்ம வந்து இந்த இடத்த வந்து ரீச் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா அந்த அதே வழியில் வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு நீரோடை வரும். இந்த நீரோடைக்கு அப்படியே வடக்கு திசையில் வந்து நான் வந்து நடந்து போகணும். இந்த திசையில் அந்த நீரோடையிலேருந்து நம்ம நேராக வடக்கு திசையை நோக்கி வந்தோம் அப்படின்னா அங்கே ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து இது வந்து ஒரு அடர்ந்த பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதின்னு சொல்லி வந்து ஃபாரஸ்ட் வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. பாதுகாக்கப்பட்ட ஒரு வனப்பகுதி, அத்துமீறி நுழைபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு வந்து போர்டு வந்து இங்கே வந்து ஃபாரஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது விளைநிலங்களை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒரு வழி பாதை பக்கத்தில் வந்து யானைகள் வந்து உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக பெரிய பெரிய குழி வந்து நோண்டியிருக்காங்க. அந்த குழியில் வந்து நம்ம வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களுடைய உதவியோடு நம்ம வந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு ஆபத்துமே இருக்காது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடந்துட்டு வந்துட்டு இருக்க இந்த இடத்துல வந்து வீரப்பனார் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷ அனுபவத்தில் வந்து நிறையா தொடர்பு இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிற இதே இடத்துக்கு வந்து வீரப்பன் வந்து பல தடவை வந்து வந்துட்டு போயிருக்காரு.
இந்த பகுதி மக்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டு பகுதிகளில் வந்து யானைகள், சிறுத்தை, புலி, இந்த காட்டுப்பன்றி அப்படின்ற மாதிரி ரொம்ப பேராபத்தான வந்து ஒரு விலங்குகள்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது. அதனால் வந்து ரொம்ப வந்து சேஃபாக வந்து நம்ம போகணும்.
பெரிய தும்கல்ல இருந்து காட்டு வழியாக நம்ம வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் நம்ம வந்து நடந்து வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா வீரப்பனாருக்கு வந்து மோரில் விஷம் வச்சு கொன்னுட்டுதா சொல்கிற அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் ஆயிடலாம்.
யானை வரக்கூடாது அப்படின்றதுக்காக, விளைநிலங்களை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்னென்னா பெரிய பெரிய வந்து பள்ளத்தை வந்து தோண்டி வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து நான் ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த பள்ளத்தை பாருங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பெண்ணாகரம் ரிசர்வ் ஃபாரஸ்டுடைய போர்டு அந்த வழியாகவே நம்ம நேராக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிக்கு வந்து நிற்போம். இந்த வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது வலது சைடு இந்த மேற்கு திசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு ஒன்று இருக்கும். இதுதான் வந்து வீரப்பன் அவர்கள் இறந்த அந்த நிலத்தை வந்து வாங்கின, அதாவது வடிவேல் அப்படின்ற ஒருத்தவங்களுடைய வீடு இதுதான். இப்போ அந்த நிலத்துக்கு வந்து உரிமையாளர் இவங்க தான். இந்த பகுதியில் வந்து போயிட்டு நம்ம அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போக முடியும். இந்த வழியாக நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தங்கான் அந்த உரிமையாளர் வச்சுருந்த வீடை வந்து இப்போ வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்கிறது வந்து வடிவேலு. அந்த அண்ணாவுடைய வீடு வந்து இங்கே தான் மேலே மேட்டு பகுதியில் அப்படியே சும்மா கொஞ்ச நேரம் நடந்து போனோம்.
வீரப்பனாருக்கு மோரில் விஷம் வச்சு கொண்டுட்டு தான் வந்து நம்ம வந்து எல்லாரும் பொதுவாக வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த இடத்துடைய உரிமையாளர்கிட்ட இருந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீட்டுடைய உரிமையாளர் தான் வந்து அந்த நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு. இவருடைய பேர் வந்து வடிவேலண்ணா. 2014 காலகட்டங்களில் இன்னொரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது தங்கான் அவங்க ஃபேமிலி வந்து இந்த வீட்டை வந்து, அதாவது இந்த 3 ஏக்கர் பட்டா நிலத்தை வந்து விற்கும்போது அந்த பகுதியில் இருக்கிற நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஃபேமிலிக்கிட்ட இருந்து அந்த நிலத்தை வந்து வாங்காதீங்க, அவங்க தான் வந்து வீரப்பனை வந்து காட்டி கொடுத்துட்டாங்க, நம்ம தான் வந்து மோரில் வந்து விஷம் வச்சு கொண்டுட்டதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தான் அங்கே தங்கான் கிட்ட இருந்து இடம் வாங்கின வடிவேல் ஒன்றா. பக்கத்தில் வந்து அவருடைய மனைவி, அவருடைய பையனும் இருக்காரு.
நம்ம இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கேருந்து நேராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேப்பமரம் ஒன்று இருக்கும். கடைசி காலகட்டத்தில் பாண்டிக்கண்ணன் மற்றும் அந்த காவல்துறை உளவாளியால் மாட்டின இடம் இதுதான். ஆக்சுவலி வந்து அந்த இடத்துல 2004 காலகட்டத்தில் வந்து ஒரு 10க்கு 15 அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு கூரை வீடு இருந்துச்சு. அந்த கூரை வீடு இப்போ வந்து கிடையாது. இப்போ அந்த வீடு இல்லை. வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போவோம். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம வந்து வந்தாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
வீரப்பன் அவர்களின் ஊரான செங்கப்பாடிக்கும் இந்த ஊருக்கும் நேரடியான ஒரு தொடர்பு இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நிலத்தின் உரிமையாளருமான தங்கானுக்குமே ஒரு உறவினர் அப்படிங்கிற முறையில் ஒரு தொடர்பு இருந்திருக்கு. வீரப்பனும் தங்கானும் எப்படி உறவினர் அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். தங்கானுக்கு வந்து 5 குழந்தைங்க. அதில் வந்து 3 வந்து ஆண் குழந்தைகள், 2 வந்து பெண் குழந்தைகள். ரெண்டாவது குழந்தையோட பேர் வந்து ருக்மணி. இந்த ருக்மணியை தான் செங்கப்பாடியை சேர்ந்த வீரப்பனார் நெருங்கிய உறவினர்களான மாத்துப்படி கல்லாட்டையை சேர்ந்த ஐயம்பெருமாளுடைய மகள்வழி பேரனான மயில்சாமி அப்படிங்கிற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த உறவின் நட்பின் மூலியமாக வீரப்பன் இந்த தங்கானோடு நெருங்கிய உறவினர் அப்படிங்கிற முறையில் வந்து இருக்காரு. இதுக்கு முன்னாடி 1987, 88 காலகட்டங்களிலேயே வீரப்பன் சந்தனக்கட்டை ஓட்டிட்டு இருக்கும்போது இந்த நிலத்துடைய உரிமையாளருமான தங்கானுடைய சின்னம்மா மகனான கந்தனுக்கும் வீரப்பனுக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருந்திருக்கு. வீரப்பனோடு அந்த காலகட்டங்களிலேயே தொடர்புல இருந்த கந்தனுடைய நிலம் வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த, அதாவது தங்கானுடைய இடத்துக்கு பின்புறமாக இருக்குங்க. அவர் வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் வந்து இறந்து போனார். அவருடைய பெருமாள் வந்து அவருடைய பையன் அவன் இன்னும் வந்து அவர் உயிரோட தான் இருக்கார். இந்த உறவின் அடிப்படையில் வீரப்பனார் இந்த பகுதிகளுக்கு அடிக்கடி வரார். இந்த காட்டு வழியாகவே நம்ம போனோம் அப்படின்னா சின்னாத்து பாலம் வரும். சின்னாத்து பாலத்தை கடந்து நம்ம போனோம் அப்படின்னா ஒகேனக்கல் வரும். ஒகேனக்கல் வந்து நம்ம தாண்டி போனோம் அப்படின்னா செங்கப்பாடிக்கு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். வீரப்பனார் தன்னுடைய கடைசி காலகட்டங்களில் செங்கப்பாடி காட்டில் 10 நாள் தங்கியிருக்காரு. பாக்கி இருக்கிற 20 நாட்கள் வந்து இந்த இடத்துல தங்கி தன்னுடைய வெளி தொடர்பு ஆட்களை வந்து பார்ப்பதற்கு இந்த, அதாவது இந்த பாப்பான் மிரட்டு கரடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை வந்து வீரப்பனார் தேர்ந்தெடுத்து இந்த பகுதியில் வந்து இருக்காரு. இந்த விஷயத்தை தமிழ்நாடு போலீஸுடைய இன்டெலிஜென்ட் விங்கில் இருந்த எஸ்பி அசோக்குமார் தலைமையிலான துரைப்பண்ணுடைய ஃபோர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபேமிலியோடு தொடர்புடைய தொடர்பாளரை காவல்துறை வந்து அவங்களுடைய உளவாளியாக மாற்றுறாங்க. அந்த உளவாளி மூலியமாக வீரப்பனார் கடைசியில் காவல்துறை வந்து இந்த இடத்துல வச்சு தாங்க பிடிச்சாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கேட்டால் பொதுவாக வீரப்பனார் எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா மோரில் வந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீரப்பனாருக்கு வந்து மோரில் வந்து விஷத்தை வச்சு கொன்ன அந்த வீடை வந்து நம்ம பார்ப்போம். அதாவது இந்த இடம் வந்து தங்கான் அப்படின்ற தங்கப்பனுக்கு வந்து சொந்தமான இடம். ஆனால் உண்மையாலுமே வந்து அவங்க வந்து விஷத்தை வச்சு மோரில் வந்து கலந்து கொடுத்தாங்களா அப்படின்றது கேட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பொய்யான தகவல். ஆனால் இங்கே இந்த பகுதி மக்கள், அதாவது இந்த சின்ன தும்கல், பெரிய தும்கல், இந்த பாப்பான்மேட்டு கரடி, இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பொதுவாக வந்து எப்பவுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது தங்கப்பன், அதாவது தங்கான் அவங்களுடைய மனைவி தான் வந்து வீரப்பனாருக்கு வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து மோரில் வந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டதா வந்து ஒரு செய்தி இருக்குது. பொதுமக்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து வந்து உண்மையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது வந்து ஒரு பொய்யான தகவலுங்க. ஆனால் அவங்க வந்து கடைசி காலகட்டத்தில் வரைக்கும் வந்து வீரப்பனார் உதவி செஞ்சவங்க தான் அந்த தங்கான் அப்படின்ற ஒரு நபரும் வந்து அவருடைய மனைவியும். ஆனால் வந்து அவர்கள் வந்து இருந்த வீடு வந்து இப்போ வந்து எதுவும் கிடையாது.
கல், பானை, அவர்கள் வந்து பயன்படுத்திய அந்த அடுப்பு, அந்த உரல், அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. தங்கானுடைய வீடு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா மிஞ்சிருக்கிற ஒரு அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரல் மட்டும்தான். 2017 காலகட்டத்தில் வந்து இந்த வீடு இருந்ததற்கான ஒரு அடையாளமாக வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய புகைப்படத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். 2017 காலகட்டங்களில் இந்த வீடு இருந்ததற்கான அடையாளமாக பார்த்தீங்கன்னா சின்ன வந்து மண் திட்டு, பானை, கல், அதாவது அவங்க வந்து பயன்படுத்தின அந்த சமையலுக்கு பயன்படுத்தின அந்த அடுப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இதை வாங்கின, அதாவது வடிவேல் அப்படின்ற ஒருத்தர் வந்து இந்த இடத்த வந்து தங்கான் கிட்ட வந்து வாங்கிட்டாரு. அவங்க வாங்கினதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு இருந்ததற்கான அடையாளமாக வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து மண் வந்து நிரவி வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. எஞ்சிருக்கிற ஒரு அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த உரல் மட்டும்தான். பெரிய தும்கல், அதாவது வீரப்பனார் எப்படி இருந்ததாக சொல்லக்கூடிய இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 12-15 வீடுகள் இருக்குது. இந்த வீட்டு பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வீரப்பனார் வந்து மோரில் வந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டதா சொல்கிற நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கானுடைய மனைவி தான் வந்து வீரப்பனாருக்கு வந்து மோரில் வந்து விஷம் வச்சு கொன்னுட்டதா வந்து சொல்கிறாங்க. இந்த பொய்யான தகவல் வந்து பரவுனதன் எதிரொலியாக வந்து, அதாவது தங்கானுடைய மனைவி அவங்க வந்து என்ன ஆகுறாங்க அப்படின்னா மனநலம் வந்து பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீரப்பனார் வந்து காட்டி கொடுத்த குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரு அவப்பேர் வந்து, அதாவது இந்த பாப்பான்மேட்டு கரடு, சின்ன தும்கல், பெரிய தும்கல், அதாவது இந்த தாசம்படி, இந்த எல்லா பகுதிகளிலுமே வந்து எப்படின்னா ஒரு பேச்சு வழக்காக வந்து வீரப்பனார் வந்து இவங்க தான் காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் வந்ததன் எதிரொலியாக வந்து அந்த அம்மா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு வீரப்பனார் அக்டோபர் 18ஆம் தேதி இறந்ததன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்கள் வந்து இதே பகுதியில் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு பைத்தியம் போல வந்து சுற்றி அதுக்கப்புறம் வந்து அவங்களும் வந்து இறந்து போயிட்டாங்க.
இந்த சம்பவத்திற்கு பிறகு தங்கானும் தங்கானுடைய மனைவியும் வந்து வீட்டிற்கு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியில் அந்த இரண்டு நபர்களும் போய் வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறம் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ என்ன ஆச்சு, காவல்துறை வந்து என்ன செஞ்சாங்க, இனிமேல் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தெரியாம வந்து தங்கானும் தங்கானுடைய மனைவி இரண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. அவர்களுக்கும் இப்போ நடந்த அந்த சம்பவத்திற்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
வீரப்பனார் இந்த இடத்துல வச்சு காவல்துறை கிட்ட வந்து எப்படி சிக்கினார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.